பணம் வேணாம் பாத்துக்கா எடுக்குறா எதுக்கு எதுக்குன்னு கேட்காத நான் உயிரோட இருக்கிற அபிப்பிராயம் உனக்கு இருக்கா இல்லையா இருக்கு என்ன கொடு சரி இந்த கு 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 இருநூறு பா ஏய் ஏய் இது நல்ல நோட்டா கள்ள நோட்டா பாரு ஏன்டா அந்த சந்தேகம் இல்ல கொஞ்சம் நீரோட்டம் கம்மியா உங்க கண்ணன் தான் நீரோட்டம் கம்மி ஏங்க அந்த நூறு எடுக்க ஏன் எடு பார்ப்போம் அந்த இது இரநூறு ஆமா இது நூறு சாரி அதை எடுத்து போய் ரொம்ப கலக்கு பண்ண மாட்டேங்குதான் உண்மையிலேயே கடைச்சு போய் தான் வந்திருக்கிறேன் அந்த விசிறிய கொண்டாந்து வீசு இந்த ஓட்ட அதிகாரத்துல ஒன்னும் குறைச்சல் இல்ல போன காரியம் என்னாச்சு உனக்கு புதுசா அட்வைஸ் பண்ண விரும்புறேன் புருஷங்காரம் வெளியில போயிட்டு வந்தோடனே வாங்க உட்காருங்க சாப்பிடுறீங்களா குளிக்கிறீங்களா முழுங்கிறீங்களா படுத்து தூங்குறீங்களா அன்பா கேட்கணும் அதை விட்டுட்டு இப்படி எல்லாம் கேவலமா பேசப்படா தெரியுமா இந்தா இந்த இருநூறு ரூபாய் கொண்ட பொட்டியில வையே இருநூறு ரூபாவா ஏன் சந்தேகமா இருக்குதா

கதை அடித்தாரம் பொழைச்சிக்கோன்னு சொல்லிட்டேன் உடனே முன்னூறு ரூபா பணத்தை அட்வான்ஸா என்கிட்ட குடுத்தான் அத வாங்கிட்டு நேரம் அங்கே இருந்து நடந்தேன் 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 நடந்த வேகமா நடந்தேன் வழியில இந்த குட்டி எடுத்தான் எல்லாம் சந்திச்சான் அண்ணாச்சி என்னாச்சி உங்களை சந்திச்சான் அநேக நாளாச்சுன்னு கையெடுத்து கும்பிடா சிச்சு சி கையெடுத்து கும்பிடாத என்ன விஷயம்னு கேட்டேன் ஏதா சம்திங் அப்படின்னா ஒரு நூறு ரூபாய் அப்படி தூக்கி போட்டு ஆளு கொஞ்சமா எடுத்துங்கன்னு சொல்லிட்டு அங்க வந்து வந்தேன் ஆமாங்க இங்க ஒரு நாள் கூட வீட்ல உட்கார்ந்து எழுதுனதாக நான் பாக்கலையே உதைக்கிறேன் உதைக்கிறேன் நான் வீட்டுல உட்கார்ந்து எழுதி இருப்பேன் நீ சும்மா இருப்பியோ உடனே வருது ஏதாவது கேட்பேன் ஒருத்தர் ஒருத்தர் தகராறு எதுக்கு இந்த வம்பல்லாம் அதுக்கு தானே சோத்த கையில வாங்கி நேரா பார்க்கல போய் உட்கார்றேன் அங்கே என்னுடைய கற்பனை குதிரையை தட்டி விடுறேன் அது ஊரு ஊரா மேஞ்சிட்டு சாயந்தரம் கை வந்து இறங்குது அப்படி எல்லாம் வேண்டாம் வீட்டுல உட்காந்தே எழுதுங்க நீ சொன்னீங்கன்னா அப்ப

வணக்கம் வணக்கம் உள்ள இருக்கா போய் பாருங்க உங்களை பாக்கத்தான் வந்தோம் என்ன பாக்கவா ஆமா உங்க கதையெல்லாம் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த கதை ஆரம்பமா சரி உட்காருங்க உட்காருங்க காபி எப்படி சாப்பிட்றீங்களா என்னத்துக்கு வீட்டில் சாப்பிட்டு வந்துருப்பீங்க ஆமா நான் கதை எழுதுறதா யார் சொன்னா உங்ககிட்ட உங்க விசஸ் மாலினி தான் சொன்னா ஓச்சுரா அவ எங்களுடைய ஃப்ரெண்டு நீங்க தான் பயிர வாங்குறது அவளுக்கு இப்பதான் தெரியுமாமே ஆமா ஏன் சார் உங்க மனைவி கிட்ட கூட இவ்வளவு நாளா சொல்லாதிருந்தீங்க அம்மா எனக்கு விளம்பரம்னா பிடிக்காது பெண்கள் இடத்துல ஒரு சமாச்சாரத்தை சொன்னா அவங்க மனசுலயும் வச்சுக்க மாட்டாங்க இத பாருங்களேன் நேத்தி சாய்ந்தரம் சொன்னேன் இன்னைக்கு ஒரு பட்டாளமே திரண்டு வந்துட்டீங்களே வாங்க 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 வந்துங்களா இந்த அங்க ஆபன் ஜிஸ் அவங்க எல்லாம் வரலியா இத வரணும் இன்னொ சில फ्रेंड्स உங்களை பார்க்கணும்னு சொன்னாங்க புருஷன்தான் ஆசை இருக்கு பேர் கமலா வணக்கம் அவ பேர் வசந்தா வணக்கம் அவ பேர் வணக்கம் வணக்கம் நான் எப்படி தெரியும்

கதம்ப கதம்பமாலைங்கிற பத்திரிகையில ஒரு நாவல் பரிசு போட்டி வச்சிருக்காங்களே அதுல நீங்க கலந்துக்க போறீங்களா இதுவரையிலும் கலந்துக்கிறதா யோசனை இல்ல இதுவரை கலந்துக்கிறத பத்தி ஆட்சேபனை இல்ல நான் கலந்துகிட்டா ஏகப்பட்ட எழுத்தாளர்கள் ஏமாந்துருவா முதற் பரிசு பத்தாயிரம் ரூபாய் சார் எழுத்தாளர்களுக்கு தானே பத்தாயிரமா என்னங்க கண்டிப்பா நீங்க போட்டியில கலந்துக்குங்க நீங்க கலந்துகிட்டா கண்டிப்பா முதல் பரிசு உங்களுக்கு தான் அப்படியா நீங்க ரொம்ப ஈஸியா சொல்லிட்டீங்க சரி இன்னைக்கே சிந்தனையை ஸ்டார்ட் பண்ணி விடுறேன் ஆமாங்க நாங்களும் உங்களை டிஸ்டர்ப் பண்ண விரும்புறோம் ஒரு வயலுக்கும் கை போட தெரியாத நான் எப்படி கதை எழுதுறது ஏதாவது ஒரு கதையை காப்பி அடிக்கலாம்னா எல்லாம் டிஸ்டர்ப் பண்ண கதையா இருக்கு ஆமை கதை எழுதுவோம் தமிழ்நாட்டின் தலை சிறந்த எழுத்தாளர் பைரவன் அவர்களே வணக்கம் வணக்கம் என்ன அன்னைக்கு அடுக்கு மொழியிலே திட்டுற

இந்த பைரவனுக்கு பாராட்டு விழா நடக்க போகுதுன்னு பேப்பர்ல கொட்டை எழுத்துல போட்டிருக்கு இந்த பாருங்க இத பார்த்ததிலிருந்து எனக்கு எவ்வளவு சந்தோஷம் தெரியுங்களா அம்மா இது ஏன் என்கிட்ட சொல்லாம இருக்கீங்க நீ இத சொன்னியா நான் எதையே நினைச்சு திணறிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறேன் பார் மாலினி எனக்கு விளம்பரம் பிடிக்காதுன்னு தான் உனக்கு தெரியுமே என்னமா வந்தாங்க உங்களுக்கு பாராட்டு விழா கொண்டாடணும்னு சொன்னாங்க அட சரிதான் போங்கயா வர்றேன் போ அப்படின்னு மனமில்லாம ஒத்துக்கிட்டேன் இந்த சின்ன விஷயத்த உன்கிட்ட சொல்லுவானேன்னு சுமார் வித்தேன் எதுங்க சின்ன விஷயம் உங்களுக்கு பாராட்டு விடான்னு எனக்கு இல்லையா என்னங்க நானும் விடாவுக்கு கூட வர்றேங்க என்னது கூட வர்றியா அய்யஜோ வேண்டாம் வேண்டாம் எக்கச்சக்கமான கூட்டமா இருக்கும் அதுவும் எனக்கு பாராட்டு விடாலாம் சொல்லணுமா ஊர்ல உள்ள ஆடெல்லாம் அங்கெல்லாம் இருப்பாங்க வேண்டா நான் சொல்றதை கேளுடா அடுத்த மாசம் எனக்கு பொண்ணாட போட போறங்களா வேற வந்து தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்காங்க நான் சரி வரேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டேன் அப்ப வந்தீன்னா உன்னை பக்கத்துல உட்கார வச்சு உனக்கு ஒரு பொண்ணாட போட சொல்றேன் அதெல்லாம் போ நீ கற்பமா வேற இருக்கிற வீட்ல இருமா அதெல்லாம் முடியாது நானும் தான் வருவேன் அடடடடா நான் சொல்றதை கேளு அந்த நெரிசல்ல வந்து கஷ்டப்பட்டினா அப்புறம் குழந்தை நசிங்கி போறكم என்னங்க விழாவை புறப்படும் நேரமாக ரொம்ப அழகா இருக்குங்க எனக்கு ஒரு போய் காரணமா கேட்டுக்கிட்டு பத்திரிக்கையில எவ்வளவு வரும் அதை வெட்டி வச்சுக்கிட்டா போகுது அது சரி இன்னைக்கு மேடையில பேசுறதுக்கு ஏதாவது பிளான் பண்ணி வச்சிருக்கீங்களோ ஐயோயோ காலையில இருந்து அதே பிளான் தானே மண்டையை உடைச்சுக்கிட்டு இருக்கேன்

சிம்பிளா போறேன் சரி சரி சீக்கிரமா புறப்படுங்க நேரமா இருக்குடா பரபற என்ன இது புறப்படுறேன் புறப்படுறேன் நின்னுட்டே இருக்கீங்க புறப்படுங்க சீக்கிரமா வேற ஒண்ணு இல்ல அவ்வளவு பெரிய கூட்டத்துல நான் ஒண்டி எப்படி சமாளிக்கிறதுன்னுட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன் வேகம் என்ன மாலினி என்ன மட்டும் சீக்கிரம் வர சொல்லிட்டு நீ இன்னும் ரெடி ஆகலையே அவர் இப்பதான் போயிட்டு இருக்கிறாரு சீக்கிரம் வா போலாம் தமிழ்நாட்டின் தலை சிறந்த சிறுகதை எழுத்தாளர் ஸ்ரீமான் பைரவன் அவர்களை இப்போது நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகிறேன் எங்கடி மாலினி உன் வீட்டுக்காரர் மேடையில காணும் போடி அவர் திடீர்னு மேடைக்கு வந்து எல்லாரும் ஆச்சரியப்படும்படி செய்ய போறார் பாரு இவர்தான் ஒப்பற்ற சிறுகதை எழுத்தாளர் ஸ்ரீமான் பைரவன் அவர்கள் நமது சங்கத்தின் சார்பாக இந்த மலர் மாலை இவருக்கு சூட்டுக்கிறேன் அவர் வீட்டுக்கு வர சொல்ற மாலை என்ன வேலைப்பா வருவா வருவாய் இந்த ஆளை விடு கொண்டா டிட்ட கூட்ட நான் முடியுமா ஒரு வார்த்தை பேசப்படலனே கெஞ்சினாங்க உடனே என்ன பண்ணேன் அவங்க கிட்ட ஒரு நாள் வாரம் பேசிட்டு வரதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு கூட்டமோ அடேய் எக்கச்சக்கமான கூட்டம் எக்கச்சக்கமான கூட்டம் எள்ளு போட்டா எள்ளு எடுக்க முடியாது சொல்லுங்க ஏன் மேடை அலங்காரம் என்ன தோரணங்கள் என்ன அந்த செட்டப் என்ன அவ்வளவு நல்லா இருந்தது அவ்வளவு பெரிய கூட்டத்துல ஒரே ஒரு பூமால தான் போட்டாங்களா என்ன இப்படி கேக்குற நீ அங்க வந்திருந்த மேடையில என்ன பாத்துருக்க முடியாது ஏன் ஓரமா நின்னீங்களா யாரு பைத்தியக்காரியா இருக்கிற பூ அள்ளி கொட்டி மாலைய போட்டு என் முகத்தையே மறைச்சிட்டாங்கன்னு அந்த பூமால எல்லாம் எங்க ஏன் அதெல்லாம் அடிக்கிட்டு வரணும் அதெல்லாம் கொண்டாடுறதா இருந்தாக்கா நாலு லாரி வேணும் ஏதோ போயிட்டு வந்த வியாபாரத்தமா அர்த்தமா ஒன்னே ஒண்ணு

அப்புறம் நீங்க பேசுனீங்களாக்கும் பின்ன பேசாம கூடலாமா அவ்வளவு பெரிய கூட்டத்துல நான் பேசலன்னா என்ன ஆகும் டூ hours பேசிருக்கேன் டூ hours! ஒரு இடத்துல பாரு எழுத்தாளர் நாட்டு முதுவு எலும்புன்னு

வேண்டாம் அந்த பள்ளிக்கூடத்துக்கு அனாத ஆசிரமத்துக்கு இந்த பிரசவ ஆஸ்பத்திரிக்கு எல்லாம் கவனிச்சிங்கன்னு சொல்லிட்டு கனித கர்ணன் ஆமா இந்த செண்டுக்கும் இந்த மாலைக்கு எவ்வளவு காசு குடுத்தீங்க காசு குடுத்து வாங்குனதா ஆட்டு பைத்தியம் இது மேடையில போட்டது உங்களை யாரை பூக்கடையில பாத்துடான்னு சொன்னாங்களே ஆஹ் எவ்வளோ டூ அடிச்சிருக்கான் டூப்பு டூப் ஒண்ணும் இல்ல நானும் பஞ்சச்சமும் விழா போச்சிருந்தோம் நான் ஆமா அந்த தந்திராயன் கண்ணால பார்த்தேன் நீ இப்படி திட்டலாட்டம் ஒரு நிமிஷம் சொல்லிருக்கீங்களா உங்களுக்கு எத்தனை சும்மா உங்களுக்கு நியாயமா என்ன சரியா

உன்னுடைய சிவாரசுல டீ இலையில நான் விழுந்தேன் அப்புறம் கொஞ்ச நாள் என் பொண்டாட்டிய எழுத்து டீல போட்டேன் இன்னும் கொஞ்ச நாள் போட்டோம் குடும்பம் என்ன வருங்கார சந்ததிகளை இனிமே டீலதான் என்னங்க சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்குங்க புதுசா ஓட்ட ஆரம்பிச்சிருப்பான் இந்த ஒரு வாரத்துக்கும் நல்லாதான் இருக்கும் என்னமா போங்க சாப்பிட முடியுதா இப்ப என்ன நின்னு கொட்டிக்கிற உட்காந்து தான் சாப்பிட சாப்பிடும் நீங்க என்னதான் சொல்லுங்க நீங்க பிஏ படிச்சு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற திறமை இருந்தா நமக்கு இந்த பாடு இருக்குமா பைஜிமா இருக்கிற ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறவனுக்கு ஆபீஸ் வரையில தான் தெரியும் நம்மள மாதிரி சின்ன உத்தியோகம் பாக்குறோம்மா ஊரு ஊரா சுத்துறான் கேட்கறதுக்கு எல்லாம் போறான் மக்களுடைய கஷ்டத்தை உணர முடியும் நம்ம கஷ்டத்தை யாரு உணர்றாங்க மக்களை ஒற்றி வேற விட மாட்டேங்கிறாள என்னமா போங்க இந்த டீயலை விற்கிறது கொஞ்சம் கூட பிடிக்கல இந்த டீ இலையில தான் புள்ள எப்படி வளர்ந்தது நீ எப்படி உப்புரியும் எல்லாம் அந்த டீ இலை காத்து போட்டுதான் என்னமோ நீ அடிக்கடி என்ன கேலி பண்ணிக்கிட்டே வார நானும் கூடிய சீக்கிரத்துல ஒரு டீ கம்பெனி ஆரம்பிச்சு சும்மா இருக்கிற ஆளை எல்லாம் கூப்பிட்டு வேலை கொடுக்க போறேன் பாரு என்ன பண்ணும் சார் வாரியா கூப்பிட்டு வேலைதாரன் என்னென்ன கூப்பிடாமே வந்துட்டான் சரி நீ போய் அந்த வண்டியை சுத்தமா துடைச்சி கலை மூடி வழி வந்து காமிச்சார சரி ஐயா பாரு அந்த ரெட்டமாட்டு வண்டியை போய் துடைக்கிறான் பாரு அடா பக்கத்தில் நிக்கிற கார்ரா மோட்டா கார் மோட்டா கார் குறைச்சுரா கடவுள் மூணியா போய் டிஃபன் எடுத்துட்டு விடா கண்டனா நான் கொடுக்க மாட்டேனா இது சீக்கிரம் ஓடியான் வண்டி உண்மை <laughs> சொல்ல <laughs> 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 <laughs>